இவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அகில இந்திய வானொலியில் இவரது இசைப்பாடல்கள் இன்றும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. சந்த பாடல்கள் எழுதுவதில் வல்லவர். கங்கை மணாளன் என்ற புனைப்பெயரில் பல ஆண்டுகளாக பல்வேறு இதழ்களில் எழுதி வருகிறார். இவர் இந்தியாவை பற்றியும் சுதந்திரத்தை பற்றியும் கூற வருகிறார். வாருங்கள், அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை கேட்டு ரசிக்கலாம் நேயர்களே.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, என். ஜலநாதன், தக்கோலம். அனைவருக்கும் வணக்கமும் சுதந்திர தின வாழ்த்துக்களும். தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். இந்தியா சொல்லும்போதே, இந்தியா சொல்லும்போதே இதயமே துள்ளுதே, வந்தனை செய்யுதே, வாயுர வாழ்த்துதே. எத்தனை மதங்கள், எத்தனை இனங்கள், எத்தனை மொழிகள், எத்தனை விதங்கள், எத்தனை எத்தனை இருந்தால்தான் என்ன? தாய்மையின் பிறப்பிடம், வாய்மையில் சிறப்பிடம், தூய்மையின் உறைவிடம், நேர்மையில் நிறைகுடம், நினைந்திட நினைந்திட நெஞ்சமே நெகிழ்ந்திடும். உறவுகள் உயர்ந்திடும், ஒற்றுமை ஓங்கிடும், திறமைகள் திகழ்ந்திடும், நிறைவுகள் நிறைந்திடும், நெற்றியின் திலகமாய் நிலமதில் ஒளிர்ந்திடும். இந்தியா சொல்லும்போதே இதயமே துள்ளுதே, வந்தனை செய்யுதே, வாயுர வாழ்த்துதே. சும்மா வந்ததில்லை சுதந்திரம். எத்தனை நிகழ்வுகள், போராட்டங்கள், அத்தனையும் சொல்லத்தான் முடியுமோ? சிலர் சொல்கிறார்கள், சுதந்திரமாய் இருக்க முடிவதில்லை, இருக்க விடுவதில்லை, கட்டுப்பாடு கட்டுப்பாடு கண்டபடி கூறித் திரிகிறார்கள். கரைகளாலும் அணைக்கட்டுகளாலும் என் சுதந்திரம் பாதிக்கிறது என நீர்நிலைகள் சொன்னால், கரைகளாலும் அணைக்கட்டுகளாலும் என் சுதந்திரம் பாதிக்கிறது என நீர்நிலைகள் சொன்னால், ஐம்புலன்களால் சுதந்திரம் கெட்டுப்போகிறது என மனம் சொன்னால், ஐம்புலன்களால் சுதந்திரம் கெட்டுப்போகிறது என மனம் சொன்னால், இது இவைகள் இதனால் சுதந்திரம் போய்விட்டது என அது அவைகள் சொன்னால், நியதிகள் வகுப்பது நிம்மதிக்காக அல்ல, நியதிகள் வகுப்பது நிம்மதிக்காக அல்ல, நிலைமை சீர்குலையாமல் இருப்பதற்காக. கட்டுப்பாடு கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, கட்டுப்பாடு கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, தட்டு தடுமாறி கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக. பாதை வகுத்திடு, பயணம் சுகமாகும். சுதந்திரம் பிற சுதந்திரத்தை கெடுக்காமல், சுதந்திரம் பிறர் சுதந்திரத்தை கெடுக்காமல், காயப்படுத்தாமல், இன்ன பிறவும் செய்யாமல் இருப்பது. வரையறுக்கப்பட்ட சுதந்திரம், வரையறுக்கப்பட்ட சுதந்திரம் வாழ்க்கை சுதந்திரத்தை வளமாய் நலமாய் இருக்க வைக்கும். என். ஜலநாதன், தக்கோலம். நன்றி.
கடினப்பட்டே கிடைத்தது சுதந்திரம். நம் முன்னோர்களின் இரத்தத்தில் எழுதப்பட்ட சுதந்திரம், அவர்களின் உயிர்களால் நமக்காக கிடைக்கப்பட்ட சுதந்திரம். இந்த அழகான சுதந்திரத்தை நம் முன்னோர் நமக்காக ஆழமாக விட்டு சென்றிருக்கின்றனர். அதனால் அவர்களின் வாழ்க்கையையும் வரலாற்று பெருமைகளையும் ஒவ்வொரு கவிஞர்களும் அழகாக கூறிக்கொண்டு வருகிறார்.
தக்கோலம் என் ஜனநாதன் ரொம்ப அழகாக அவர் இந்தியாவை பற்றியும் சுதந்திர தினத்தின் அருமைகளை பற்றியும் கூறினார். நன்றி திரு ஜனநாதன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக.